வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம்? டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம். செப்டம்பர் 21 அண்ட் 22 ஞாயிற்றுக்கிழமை அண்ட் திங்கக்கிழமைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு 15 கொஷின்ஸ் இருக்குது, வித் எக்ஸ்ப்ளனேஷனோட பார்ப்போம். வாங்க, இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் என்னென்னு பார்ப்போம். செப்டம்பர் 22 21க்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ். ஃபர்ஸ்ட் கொஷினுக்கு உண்டான name the Indian naval ship built by Garden Reach Ship Builders and Engineer received by the Indian Navy in Kolkata, West Bengal in July 2025ல எது வந்து வாங்கினாங்க அப்படின்னா INS Himgiri. First answer note பண்ணிடுறேன், நெக்ஸ்ட் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் தரேன். ஓகே, இரண்டாவது questions. In July 2025, which country launched the advanced Earth observation satellite aboard the Kuaizhou AI KZA-1A carrier ராக்கெட்டை சியாச்சின் ப்ராவின்ஸ்ல எந்த நாட்டுக்காக வந்து லோட் பண்ண போறாங்க, அனுப்ப போறாங்கன்னா பாகிஸ்தான் நாட்டுக்காக சைனா அனுப்ப போகுது. அடுத்தது, இன் ஆகஸ்ட் 2025 எலான் மஸ்கோட கம்பெனியான ஸ்பேஸ் எக்ஸ் சக்சஸ்ஃபுல்லி 11வது ராக்கெட்டை, ஃபால்கன் 9 ராக்கெட்டை 11வது டைமா ஆப்ரேஷனல் ஆஸ்ட்ரோனட்ஸ்ல மிஷன்ல யார் வந்து போக போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தாமஸ் பெஸ்கியோட் அப்படிங்கிறவரு போக போகிறார். ஓகேவா? அப்புறம் identify the company that announce launch of its first commercial satellite mission launching expedition for அந்த லீப்னு சொல்லுவாங்க, aspiring payload. So about SpaceX Falcon 9 rocket in the third quarter of 2025ல எதுல இருந்து அனுப்ப போறாங்க அப்படின்னா துருவா ஸ்பேஸ். ஓகேவா? இது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளனேஷன்ல சொல்றேன். அடுத்தது question. In August 2025, Indian Space Research Organisation Himalayan Outpost for the Planetary Exploration அந்த மிஷனை டிசைன் பண்ணது மாஸ்க்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லடாக்ல டிசைன் பண்றாங்க. ஓகே, அதுக்கு அடுத்தது, In which company built the semi automatic minefield marker named mechanical? ஓகேவா? Mechanical minefield marking equipments Mark 3ன்னு சொல்லுவாங்க. இது வந்து inducted by Indian Army in August 2025ல. இது வந்து எந்த லிமிடெட் வந்து இதுல இது பண்ணுதுன்னா BEML limited.
அதுக்கப்புறம் in August 2025 which company successfully conducted first static Kalam 1200 solid rocket மோட்டாரை first stage of Vikram 1 launch vehicle ஸ்ரீஹரிகோட்டால ஆந்திர பிரதேஷ்ல எந்த ஏரோஸ்பேஸ் வந்து தயாரிச்சாங்கன்னா sky root aerospace private limited இதை தயாரித்து வெளியில அனுப்பிச்சாங்க. ஓகேவா? அப்புறம் the consortium led by which of the following has been selected? Indian National Space Organization. Indian Space National Organization. என்னடா இன்னைக்கு வந்து ஃபுல்லாவே வந்து ஸ்பேஸ் ரிசர்ச் சம்மந்தமா இருக்குன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு எந்த ஒரு ஸ்கீம்ஸ் நான் இதுல எதுலுமே நடக்கல, அதனால தான். ஓகேவா? In space designed operate India first fully indigenous commercial earth observation satellite. இது வந்து யார் இது பண்ணாங்கன்னா பிக்சல் ஸ்பேஸ் இந்தியா அப்படிங்கிறவங்க வெளியிட்டாங்க. அடுத்த question, name the weather and climate monitoring satellite which has been launched by Arianespace. ஓகேவா? 6 ராக்கெட் இன் ஆகஸ்ட் 2025ல யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னா மெட்டோ SGAI, மெட்டோ ஆப் SGA 1 அப்படிங்கிறவங்க வெளியிட்டாங்க. அப்புறம் mention the memorandum of understanding Indian National Space Promotion அப்புறம் ஆத்தரைசேஷன் சென்டர் மூலயமா இது வந்து என்ன மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் யாரோட பண்ணிட்டாங்க அப்படின்னா ஆஸ்ட்ரோஃபல் ஏரோஸ்பேஸோட memorandum of understanding Indian National Space ப்ரொமோஷனுக்கும் authorisation சென்டருக்கும். அதுக்கப்புறம் வந்து collaboration development of reusable rocket யாரோட நடந்துச்சு டெக்னாலஜிக்குன்னா ஏரோஸ்பேஸோட. அடுத்து identify the launching fourth orbital plane satellite. இந்த fourth orbital plane satellite Geely future mobility consolidation சொல்லுவாங்க. இந்த கீலி 4 கன்சாலேஷன்னா பல கன்சாலேஷன் என்னன்னா பல பொருட்கள் சேர்ந்ததா ஒரு விஷயம், ஒரு consolidation. 11 low earth orbit satellite மூலயமா ஸ்மார்ட் டிராகன், டிராகன்னாலே நம்ம எதுக்கு வந்துடணும் அப்படின்னா சைனாவை இது வந்து ரெக்கார்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் அடுத்த question, mention the Indian naval ship it was commissioned on the 14th August, third series 4 survey vessels. So Garden Reach Ship Builders and Engineering Limited எது வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா INS Ikshak. ஓகேவா? INS இக்ஷாக்குங்கிறது.
அடுத்த question, in which state was the state of the art space laboratory named Pasang Wangchang Sora அப்படின்னு சொல்லிட்டு இந்த ISRO space laboratory inaugurated the August 2025 எது வந்துச்சு அப்படின்னு எங்க லான்ச் பண்ணாங்க அப்படின்னா அருணாச்சல பிரதேசத்துல. அப்புறம் from where did India successfully test fire indigenously developed intermediate range ballistic missile Agni 5 எங்க வந்து சோதனை ஓட்டமா அந்த இதை வந்து டெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா ஒடிசால. ஓகேவா? ஒடிசால இதை வந்து இந்த இன்டர்மீடியட் ரேஞ்ச் பேலிஸ்டிக் மிசைலை டெஸ்ட் பண்ணாங்க. அடுத்த question, so name the advanced artificial intelligence system introduce National Aeronautic and Space Administration August 2025. எங்க வந்து இது பண்ணாங்க அப்படின்னா சூர்யா அப்படிங்கிற நேஷனல் ஏரோநாட்டிக் ஸ்பேஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் மூலயமா இதை வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அடுத்து mention the name of country launch the advanced Jupiter space camera national advance orient system. ஓகேவா? National advance optical system August 2025ல இந்த ஜூபிட்டர் ஸ்பேஸ் கேமரா அப்ராட்ல லான்ச் பண்ணது எங்கேருந்து அப்படின்னா இஸ்ரேல் நாடு இதை லான்ச் பண்ணாங்க. ஸோ இது வரைக்கும் இது வந்து எத்தனை கொஷின்ஸ் இருக்குன்னா இதுல 18 கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கு. ஃபுல்லாமே வந்து ஏரோஸ்பேஸ் சம்மந்தப்பட்டது, சயின்ஸ் அண்ட் டெக் ஓரியன்டா எடுத்துட்டு வந்திருக்கேன். ஓகேவா? சயின்ஸ் அண்ட் டெக் ஃபுல்லாவே இருக்கு. ஸோ இதை பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸாக உள்ள கரண்ட் அஃபேர்ஸ் நாளைக்கு உண்டானதுல ஃபுல்லாகவே தர்றேன். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.